நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம மாயா அதுக்கடுத்து நம்ம சீனு ரெண்டு பேருக்குமே வந்து ஃபஸ்ட் நைட் நடக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து சீனு வந்து வா சீனு, நம்ம ரெண்டு பேருமே வந்து பெரியம்மா பெரியப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நான்லாம் வரல, நீ வேணால் விழுந்து வாங்கு, நான் தனியாக வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் தனியாக வாங்கக்கூடாது, சேர்ந்தா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயா ரெண்டு பேருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து தனம் நீ வா, கதிர் கூட்டிகிட்டு வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராமுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாருமே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. நம்ம ரகுராம் வேறு, சாரி சிவராம் வேறு சொல்கிறாரு, அண்ணே தயவுசெய்து ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே, மனசில் எதுவும் வச்சுக்காதீங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் அதுக்கும் அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து போய் உட்காந்துடுறாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம தனம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அம்மா நான் கூட வந்து அந்த புவனேஸ்வரி வந்து கத்துன உடனேயும் அப்பா வந்து ஃபங்க்ஷனை வந்து நிப்பாட்டிடுவான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்பா வந்து உனக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்காருமா, இந்த ஃபங்க்ஷன் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே அந்த பக்கம் வந்து உட்காந்து ரகுராம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிவராம் வந்து அண்ணே வாங்கண்ணே சாப்பிட்லாம், சாப்பாடெலாம் ரெடியாக இருக்குண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் பசிக்கலை, நீங்கள் சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணே நீங்கள் தானே ஃபஸ்ட்டு சாப்பிட்ணும் வாங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இங்கே பாரு சிவராம், நான் வந்து இந்த குடும்பத்தில் உள்ள எல்லோரும் கேட்டதுக்காக சரின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு ஒத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் புவனேஸ்வரி கிட்ட எதுக்காக வந்து நான் அப்படி பேசினேன் தெரியுமா, அடுத்த வீட்டிலேருந்து ஒருத்தி வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதனால தான் வந்து நான் இப்படிலாம் பேசினேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து பழசை எதையுமே வந்து மறக்கலை, அது மட்டும் இல்லாமல் இனிமேல் மறக்கவும் மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு எந்திரிச்சு போகிறாங்க. அவங்க அம்மா வந்து எவ்வளோ கூப்பிட்றாங்க, எப்பா ரகுராம் கோவப்படாதப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவங்க அதெல்லாம் கேட்காம விறுவிறுன்னு எந்திரிச்சு போயிடுறாங்க. விறுவிறுன்னு போய் ரூமில் உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஜானகி வந்து போகிறாங்க. சாப்பிடாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பால் எடுத்துகிட்டு கொண்டு போகிறாங்க. பாலை கொண்டு போய் கொடுத்துட்டு இந்தாங்க சாப்பிடுங்க, சாப்பிடாம வந்துட்டீங்க, பாலாவது குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், உன் கையால் எதையுமே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏங்க என் கையால் தான் சாப்பிட மாட்டீங்களா, நான் வேணால் பத்மா பார்வதி யார் கையில் வேணால் கொடுத்து விடட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இதை வந்து நீ ஃபஸ்ட்டே செஞ்சுருக்கணும், இப்போ வந்து நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காத, தயவுசெய்து அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன நேரத்தில் அவங்க அம்மா வந்து வந்துடுறாங்க. ரகுராமோட அம்மா, ஏப்பா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இருக்கணும், என்ன இருந்தாலும் வந்து புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் வந்து எனக்கே பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தயவுசெய்து வந்து ஜானகியை புரிஞ்சு ஏற்றுக்கப்பா, என்னால் முடிஞ்சது அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா ரகுராம் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவங்க இருக்காங்கல்ல ஜானகி, எனக்குள்ளே இருக்கிற பில்லோ எடுத்துகிட்டு ஹாலில் படுக்க போகிறாங்க. எதுக்கு இப்போ ஹாலில் படுக்க போகிற, போய் போய் அங்கே படுக்கிறவங்களாம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கியா, நீ போன உடனேயும் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, நான் தான் உன்னைய வந்து படுக்கக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன் நினைப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ இங்கேயே படு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
சரின்னு சொல்லிட்டு ஜானகியும் அங்கேயே படுத்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்த சீனில் பார்த்தா டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு திருப்பி ஒரு 2 பேர் வராங்க ரூம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு. ஏப்பா ஃபங்க்ஷனே முடிஞ்சு போச்சு, டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்குப்பா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவும் பார்வதியும் கேட்காங்க. எனக்கு தெரியலம்மா, ஏதோ ரூம் டெக்கரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு மணி சார் தான் கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஏன் புருஷனா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மணி வந்து என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் பத்மா, நான் தான் வர சொன்னேன், சீனுவோட ரூமை வந்து டெக்கரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எதுக்குங்க தேவையில்லாமல் ரூமெல்லாம் டெக்கரேஷன் பண்ண சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, உனக்கு விஷயமே தெரியாதா, இன்றைக்கி மாயாக்கும் சீனுக்கும் ஃபஸ்ட் நைட்டில் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா மாயா வந்து புது சேலை கட்டி ஜம்முன்னு வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வந்துட்டாள் என் மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏமாமா புது சேலை வாங்கி கொடுத்து கட்டிட்டு வர சொன்னீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே அது தெரியாதாம்மா, இன்றைக்கி எப்படி சொல்கிறது உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு எனக்கு ஒரு பேரனும் பேத்தியோ வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது கூட புரியாத மாதிரி மாயா வந்து நீங்கள் சொல்கிறதே புரியலையே மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே மணி வந்து இவளுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு, சரிம்மா நான் சொன்னால் உனக்கு புரியாது, நீ போய் ரூமில் போய் பாரு உனக்கே புரியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மாயா வந்து ரூம்குள்ளே போகிறாங்க. ரூம்குள்ளே போய் பார்த்தா பெட்டு பூரா பூவாக இருக்குது, அங்கங்கே டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. அதை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாங்க, ஓ இதுக்கு தான் மாமா வந்து ஏற்பாடு பண்ணாரா, சீனு இன்னைக்கு வா, நீ என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா சீனு வந்துடுறாரு. சீனு வந்து வேஷ்டி சட்டை கட்டிட்டு சம்முன்னு வந்துக்கிட்டு இருக்காரு. அவரும் ஒன்றும் தெரியாத மாதிரி வராரு. வேஷ்டி சட்டை கட்டிட்டு யாராவது வெளியில் போகணும்னு சொல்லி கூப்பிடுவாங்களா, அதுவும் நைட் நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மணிக்கிட்ட வந்து கேட்குறாரு, என்னப்பா வேஷ்டி சட்டை கட்டிட்டு வர சொன்னீங்க, எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. டேய் உனக்கு விஷயமே தெரியாதா, சரி போ போ ரூமில் போ, இன்னைக்கு உனக்கும் மாயாக்கும் ஃபர்ஸ்ட் நைட்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, டேய் நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாத, டக்குன்னு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்வதி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, என்னங்க என்னண்ணே நீங்கள் பாட்டில் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நல்ல நேரம் பார்த்தானே வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா தங்கச்சி நல்ல நேரம் பார்த்து எல்லாமே பயங்கரமாக பண்ணிட்டேன், பிறக்க போகிற குழந்தை நல்லா வந்து இந்த வீட்டில் வந்து விளையாட போகுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா இங்கிட்டு நம்ம பத்மா வந்து சீனுவை கூப்பிட்டுட்டு, டேய் ரூமுக்குள்ளெல்லாம் போகாதடா, உன்னை மயக்கிற போறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நான் எல்லாம் மயங்குவேனா, அதெல்லாம் மயங்க மாட்டேன், நடக்கிறத பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பா பேசிட்டு உள்ளே போகிறாரு. உள்ளே போனவனே மாயா பார்த்தவனே அங்கே நின்றுக்கிட்டு எச்சி முழுங்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க ஒரு பாட்டில் மாயா பாட்டில் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்காங்க, இவர் பாட்டில் எச்சி முழுங்கிட்டு பின்னாடியே போய்கிட்டு இருக்காரு. என்ன செய்யணும், நீ பாட்டில் பின்னாடியே போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏய் நீ எதுக்கு என்னை விரட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் விரட்டுறேனா, உன் பக்கத்தில் தான் நான் வரேன், எதுக்கு இப்போ வந்து இப்படி பயந்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் எங்கே பயந்தேன், அதெல்லாம் ஒன்றும் பயப்படலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் பார்த்தா அங்கே மாயா அழகுல வந்து அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. அதுக்கு மேலே என்ன ஒன்றும் செய்ய முடியல அவரால். இங்கே பாரு பக்கத்தில் வராத, அவ்வளோதான் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா இங்கே பாரு உன்னால தான் இந்த வீட்டில் வந்து ரொம்ப கெட்ட பேர் வந்துக்கிட்டு இருக்கு, அந்த கதிரை வேற வீட்டுக்குள்ளே நீ தான் வச்சிருக்கியாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அவன் இருந்தால் உனக்கு என்ன, அவன் நல்லவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு இடத்துல வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு அந்த சீனை கட் பண்ணிவிட்டு இங்கிட்டு பார்த்தா நம்ம ரகுராம் காட்டுறாங்க. அவர் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காரு தனத்துக்கு. அதில் வந்து தனத்துக்கு பக்கத்தில் வந்து இவங்க பேர் வந்துடுது, நம்ம கதிரோட பேர் வந்துடுது. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாரு. எப்பயுமே வந்து அவனுக்கு பக்கத்தில் வந்து சாரி அவளுக்கு பக்கத்தில் வந்து என் பேர் தான் வரணும், கண்டவன் பேர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட்டை வந்து கிழிச்சு போடுற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கான எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.